ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்கியாதி குணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपதாம்புஜயுக்மருக்ம व्योमोदतस्तराणि दिनायमेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரிலம் பிரணமாமி மூர்த்தாபூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மித்யம் குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் கல்கமாதானுகமக சுசர்மவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஏண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நம் இன்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை பார்த்து அனுபவித்து விட்டு வந்துவிட்டோம். இப்பொழுது வடதேசத்து திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். நிறைவு பகுதியை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் நாம் காண இருப்பது 104வது திவ்ய தேசம் திருத்துவாரகை, துவாரகாபுரி. பெருமாள் கல்யாண நாராயணன் துவாரகநாதன். நின்ற திருக்கோலம் மேற்கே திருமுகமண்டலம். தாயார் கல்யாண நாச்சியார் ருக்மிணி பிராட்டியார். விமானம் ஹேமகூட விமானம். நதி கோமதி நதி. பிரத்யக்ஷம் திரௌபதிக்கு பிரத்யக்ஷம். மங்களாசாசனம் பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் 13 பாசுரங்களால் மங்களாசனம் செய்திருக்கிறார்கள். அகமதாபாத்திலிருந்து ஜாம்நகர் ஓசா துறைமுகம் ரயில் மார்க்கத்தில் துவாரகா ரயில் நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அகமதாபாத்திலிருந்து போவதற்கு பஸ் வசதிகளும் இருக்கின்றன. துவாரகாபுரி கிருஷ்ணன் ஆட்சி செய்த இடம். துவாரகையை தலைநகராக கொண்டு தான் கிருஷ்ணன் ஆட்சி பண்ணான். குஜராத் மாநிலத்தில் தேவபூமியாக கருதப்படும் துவாரகை. அதாவது குஜராத் மாநிலத்தில் இந்த துவாரகைக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. ஏன்னா கிருஷ்ணனே அரசாட்சி பண்ண ஊர் இது. அதனால் அந்த துவாரகையை தேவபூமின்னு அழைப்பார்கள். அது சௌராஷ்டிர கடலோரம் ஓகா துறைமுகம் அருகில் ஓடக்கூடிய கோமதி நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஓகாங்கிற கடலுக்கு பக்கத்தில் ஒரு கோமதி நதி ஓடுது. அந்த கோமதி நதி தான் கடலில் கலக்கிற இடமாச்சே. அமைந்துள்ள தலம். இப்போ உள்ள ஆலயம் 1500 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. உண்மையான துவாரகை என்பது கடலில் மூழ்கிவிட்டது. கிருஷ்ணனின் பேரனான வஜிரநாபி என்பவனால் கட்டப்பட்ட ஆலயம் இது. ஏன்னா கிருஷ்ணனுடைய அவதாரம் முடிஞ்சு போகும்போது துவாரகையே கடலில் மூழ்கிடுத்து. மக்கள் துவாரகநாத் மந்திர் என்று இதை அழைக்கிறார்கள். கடந்த 5000 வருடங்களாக தொடர்ந்து பல்வேறு கடல் சீற்றத்தால் பாதிக்கப்பட்டு மறுபடி மறுபடி இது கட்டப்பட்ட கோயில். சமீபத்தில் 1500 வருடத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட கோயில் தான் இப்போதைக்கு இருக்கிறது. ஏன்னா அதுக்கு முன்னால் பல தடவை கடல் சீற்றத்தில் இந்த கோவிலெல்லாம் அழிந்து அழிந்து மறுபடியும் கட்டி மறுபடியும் கட்டி இப்போ சமீப காலமாக 1500 வருடங்களாக இயற்கை சீற்றங்களில் அதிகம் பாதிக்காமல் இந்த கோயில் இருக்கிறது.
இத்தலம் உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜெகத் மந்திர் என்றும் இருக்கிறது. இந்த கோயில் வந்து மிகப்பெரிய அரண்மனை போன்ற தோற்றத்தோடு இருக்கும். கண்ணனது பட்டத்தரசிகளுக்கும் பலராமருக்கும் துர்வாசகருக்கும் இந்த கோயிலில் தனித்தனி சன்னதிகள் உண்டு. ரொம்ப ஆச்சரியம் என்ன, ஒரு நாளைக்கு 17 முறை உணவு படைத்து ஒரு மணிக்கு ஒரு தடவை பெருமாளுக்கு அலங்காரம் நடைபெறும். புது புது வஸ்திரங்களை சாத்தி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கிருஷ்ணன் அலங்காரனாக இருப்பார். 17 முறை உணவு படைக்கப்படும். அதுவே ரொம்ப அந்த உணவு படைத்து, ஏன்னா கிருஷ்ணன் வந்து நல்லா சாப்பிட்டவனா இல்லையா, நவநீத சோரன் அவன். எல்லா வீட்லேயும் வெண்ணெய் திருடி நன்றாக சாப்பிட்டதுனால அவருக்கு அது எப்படின்னா, காலை திருப்பள்ளி எழுச்சி முடிஞ்ச உடனே தங்க பல்குச்சியால் அவருக்கு பல் விளக்கி விடப்படும். பல்லு விளக்கின உடனே முதல் அவருக்கு டிஃபன் என்னன்னு கேட்டால் லட்டு, ஜிலேபி, நைவேத்தியம். 7:30 மணிக்கு தீர்த்த பிரசாதம். 8 மணிக்கு சர்க்கரை, பால், தயிர், அப்புறம் அப்பம், அக்காரம் பால், அமுது சிற்றுண்டி. அதான் நான் பெரியாழ்வார் ஒரு அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்படனான் சுட்டு வைத்தேன்னார். அது மாதிரி அவருக்கு ரொம்ப பிடிச்சமான அப்பம், அக்காரம் பால், அமுது, சிற்றுண்டி இதெல்லாம் கிடைக்கும். பிறகு கனி வர்க்கங்கள். பிறகு இதெல்லாம் சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு இதெல்லாம் ஜீரணமாகணுமே, அதுக்காக ஒரு லேகியமெல்லாம் கொடுத்து இதை சாப்பிட்ட ஏன்னா காலம்புற 6-7 மணிக்கு ஆரம்பிச்சு வரிசையாக சாப்பிட்டுட்டு இருப்பார் 10-12 மணி வரை. உடனே கொஞ்ச நேரம் கதவை மூடிட்டு அவருக்கு உறக்கம், தூங்கி எழுந்திருப்பார். கதவு சாற்றப்படும். தொடர்ந்து உடனே கதவு திறந்தவுடன் மறுபடியும் தொடர்ந்து உணவு வழங்குவதை போக்கு என்று அழைப்பார்கள். இதில் இன்னொரு பெரிய வேடிக்கை என்னென்னா, துர்வாசகனுடைய கோபத்துக்கு ஆளான ருக்மணி தனித்து வாழ்ந்ததால் தனி கோவில் அவருக்கு இருக்குது. இந்த மேவாரில் இருந்த பக்த மீரா, ராஜஸ்தானில் மேவாரில் இருந்த பக்த மீரா அந்த ராஜஸ்தான் பாலைவனங்களெல்லாம் கடந்து வந்து இங்கு தான் கண்ணனோடு கலந்ததாக ஐதீகம். சூரிய சந்திரன் சின்னத்துடன் 5 முறை இங்கே கொடி ஏற்றப்படுகிறது. அதாவது அந்த கொடியில் சூரியனும் சந்திரனும் இருக்கும். அந்த கொடி 5 முறை இங்கே ஏற்றப்படுகிறது. அவ்வளோ சிறப்புக்குரிய துவாரகை. துவாரகையில் இருந்து கொண்டு தான் கண்ணன் எல்லா லீலைகளும் செய்தான். துவாரகையில் தான் அவன் ஆட்சி புரியும் போது சுதாமா அவருடைய நண்பர் குசேலன் அவரை பார்த்து தன்னுடைய கஷ்டத்தை தீர்த்து கொண்டான். துவாரகாபுரி வாசா என்று அழைத்தார். அதாவது ரொம்ப இது ரசமான கட்டம். திரௌபதியை வஸ்தாபனம் நடக்கிறது. அவ கத்துற, பெருமாள் திரும்பியே பார்க்கல. ஒவ்வொன்றா சொல்கிறான், அவனுடைய பல நாமாவளியை சொல்கிறான், கேட்கல. துவாரகாபுரி நாதா அப்படின்னா அப்பவும் கேட்கல. கடைசி ஆபத் பாந்தவா அநாத சிவா ஹிருதய வாசானா, என்னுடைய ஹிருதயத்தில் வசிப்பவனே நான் உடனே காப்பாற்றிட்டான். பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான இடம்னா பக்தர்களுடைய ஹிருதயம்தான். கோவில்லாம் நம்ம வெளியில் காட்டுறதுக்காக வைக்கிறோம், பகவான் ஹிருதயத்தில் தான் கோவில். அதான் ஆழ்வார் பெரியாழ்வார் சொல்லும்போது சொல்வார், தடவரைவாய் மிளிந்தி விண்ணும் தவள நெடுங்கொடி போல சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் ஜோதி நம்பி வடதளமும் வைகுந்தமும் அதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. உனக்கு எத்தனையோ இடமெல்லாம் கோவில் இருக்குப்பா, ஆனால் அந்த கோவிலெல்லாம் உனக்கு சந்தோஷமாக இல்லைன்னு என்னுடைய அழுக்கு பிடித்த என்னுடைய மனசுக்குள்ளே வந்து குடியிருந்துட்டு எனக்கு ஆட்சி எனக்கு அனுகிரகம் பண்ணுறியேனர். பனிக்கடலில் பள்ளிக்கோலை பழகவிட்டு ஓடி வந்தன் மனக்கடலில் வாழவல்ல மாய மணாள நம்பி தனிக்குடலே தனிச்சுடரே தனி உலகே என்றென்று உனக்கிடமாய் இருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினே. உனக்கு எத்தனையோ சொந்தமான இடம்லாம் இருக்கு, அதை விட்டு அதோடு என்னையும் உனக்கு சொந்தமாக்கிண்டியப்பா அப்படின்னு பெரியாழ்வார் அனுபவிப்பார். அப்படிப்பட்ட அந்த துவாரகாபதியை பெரியாழ்வார் 5 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். ஆண்டாள் 4 பாசுரங்களாலும், திருமங்கை ஆழ்வார் 2 பாசுரங்களாலும், திருமழிசை ஆழ்வார் ஒரு பாசுரத்தாலும், நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தாலும், ஆக 13 பாசுரங்களால் நம்ம துவாரகாபுரிநாதனை மங்களாசனம் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது பெரியாழ்வார் திருமொழியை பார்ப்போம். பெரியாழ்வார் தன்னுடைய பாசுரத்திலே பொல்லா வடிவுடை பேச்சு சுஞ்ச புனர்முலை வாய்படுக்க வல்லானை மாமுனி வண்ணனை மருவுமிடம் நாடுதிரேல் பல்லாயிரம் பெருந்தேவி மாரோடு பௌமம் எருதுவரை எல்லோரும் சூழ சிங்காசனத்தை இருந்தானை கண்டாருளர் என்று அங்கே துவாரகையிலே இருந்தவனை வர்ணிக்கிறார். அடுத்ததாக திரைபொரு கடல் சூழ் தின்மதில் துவரை வெந்துதன் மைத்துனன் மார்க்காய் அரசினையே அரசிலை அருகும் அறிவுகு புருடோத்தமனமர்வு நிறை நிறையாக கெடியன மூகம் நிரந்தரம் ஒழுகிவிட்டு இரண்டு கரைபுரை வேள்வி புகழ் கங்கை கண்டம் என்னும் கடிநகரே அப்படின்னு கண்டத்தை சொல்லும்போது இங்கே துவாரகாபுரிநாதன் என்று அவனை குறிப்பிடுகிறார். அடுத்தது வடதிசை மதுரை சாலை கிராமம் வைகுந்தம் துவரை அயோத்தி இடமுடை வதரி இடைவகையுடைய எம்புருஷோத்தமன் இருக்கை தடவரை அதிர தரணி விண்டிடிய தலைபற்றி கரைமரஞ்சாடி கடலினை கலங்கால் கடுத்தி கங்கை கண்டமென்னும் கடிநகரே என்று கண்டமென்னும் கடிநகரை சொல்லும்போது துவாரகாபுரிநாதன் என்று இவரை குறிப்பிடுகிறார். அடுத்தது 16ஆம் ஆயிரவர் தேவிமார் பணி செய்ய துவரை என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த மணவாளர் மண்ணு கோயில் புது நான்மலர்கலம் பெருமாள் பொன் வயிற்றில் பூவே போல்வான் பொது நாயம்பதி நிறமாந்து பொன் சாய்க்கும் புனல் அரங்கமே என்று ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார். அடுத்தது தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் சோந்தி நம்பி வடதளமும் வைகுந்தமும் அதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே என்று உனக்குன்னு சொந்தமான இடங்களெல்லாம் துவாரகை வர இடங்கள்லாம் விட்டுட்டு என்னுடைய மனதுக்குள்ளே இருந்து என்னை ஏற்றுக்கொண்டாயே என்று பெரியாழ்வார் அனுபவிக்கிறார். அடுத்து ஆண்டாள் நாச்சியார் சுவர் அவருடைய நாச்சியார் திருமொழியில் சுவரில் புராணனின் பேரெழுதி கரவணற் கொடிகளும் துரங்களும் கவரி வினாக்களும் கருப்பு வில்லும் நாட்டித்தேன் கண்டாய் காமதேவா அவரை பிராயந்தொடங்கி என்றும் ஆதரித்தெழுந்தவன் தடமுலைகள் துவரை பிராணிக்கே சங்கற்பித்து தொழுதுவை என்னுள்ளை விதிக்கிற்றியே என்று காமனை வேண்டி காமதேவனை வேண்டி அந்த துவாரகாபுரியில் இருக்கிற மன்னனிடம் என்னுடைய மனதை பறிகொடுத்து விட்டேன் என்று நாச்சியார் திருமொழியிலே குறிப்பிடுகிறார். அடுத்தது இன்னொரு இடத்துல நாச்சியார் திருமொழியிலே காலை எழுந்திருந்து கரிய குருவிக்கணங்கள் மாலின் வரவு சொல்லி மருள் பாடுதல் மெய்மெய்குலோ சோலைமலை பெருமாள் துவாராபதி எம்பெருமான் ஆழிநிலை பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே. அது கீசு கீசென்று அது சொல்லும்போது கேசவா கேசவான்னு கேட்கணும். கீசு கீசென்ற ஆணை சாத்தங்கள் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ அப்படின்னு பறவைகளுடைய சத்தமெல்லாம் அவருடைய காதுக்கு பெருமாளுடைய நாமாவாகவே கேட்குதான். அருமையாக இன்னொரு இடத்துல சொல்வார், கறவைகள் பின் சென்று காணும் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம்னா. அடுத்ததாக கூட்டிலிருந்து கிளி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கும். ஊட்டுக்கூடாது செருப்பனாகில் உலகளந்தான் என்று உயரக்கூவும். நாட்டில் தலைப்பழி செய்துங்கால் நன்மை இழந்து தலையிடாதே சூட்டுவார் மாடங்கள் சூழ்ந்து தோறும் துவாராவதிக்கு என்னை உய்த்திடுமின். என்னை துவாரகாபதிக்கே போய் என்னை சேர்த்து விடுங்கள் என்று நாச்சியார் சொல்லுவா. அடுத்தது திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்திலே முளைத்தடத்த நஞ்சுண்டு துஞ்சப் பேச்சி முதுவரை குலைபதியாய் காளிப்பின்னே இலைத்தடத்த குடலூதில் ஆயர் மாதர் இனவளை கொண்டான் அடிக்கீழ் எய்த நிற்பீர் மலைத்தடத்த மணிக்குணர்ந்து வையமுய்ய வளங்கொடுக்கும் வருபுணல் அம் பொன்னாடியாடன் சிலத்தடக்கை குலச்சோழன் சேர்ந்த கோயில் திருநனையூர் மணிமாடம் கோவின்களே என்று ஒரு பாசுரத்திலும், இன்னொரு இடத்துல அன்னை என் செய்யில் என் ஊரன் சொல்லில் என் தோழி என்னை இனியுன் மக்காசில்லை அகப்பட்டேல் முன்னை அமரர் முதல்வன் வன் துவராபதி மன்னன் மணிவண்ணன் வாசுதேவன் வலையுளே என்று நம்மாழ்வாரும் இந்த துவாரகாபுரிநாதனை சிலாகித்து பாடியிருக்கிறார்கள் என்பதை கூறி, துவாரகை என்பது கிருஷ்ணன் கம்சனை கொன்று வதம் செய்துவிட்டு அங்கே கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணுறான். அப்பொழுது அவனுடைய உறவினர்கள் எல்லோரும், கம்சனுடைய சேர்ந்த உறவினர்கள் எல்லோரும் திரும்ப திரும்ப அவனுக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள். ஆகவே இந்த தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றுவதற்காகவும் தான் தலைநகரை மாற்றிக்கொள்வோம் என்று சொல்லி நேர சமுத்திரராஜன் போய் கேட்குறான். அங்கே சமுத்திரராஜன் இடம் கொடுத்து அங்கே துவாரகை நகரம் அமைக்கப்படுகிறது. அதனால தான் அந்த துவாரகை என்பது சமுத்திரராஜனுக்கு சொந்தமான இடம். அதனால் அடிக்கடி சமுத்திரராஜன் தன்னுடைய இடத்த வந்து வந்து ஆக்கிரமிச்சுக்குவார். அதனால தான் துவாரகை அடிக்கடி கடலுக்குள்ளே போயிடும். அப்படி பல முறை போய்விட்டது. பின்னால் அது கடல் உள்வாங்கினதுக்கப்புறம் அந்த கோயில்கள் கட்டப்படுகிறது என்பதை கூறி, இப்படிப்பட்ட கிருஷ்ணன் தவமிருந்த சேத்திரம், கிருஷ்ணன் அரசாட்சி செய்த சிவம். அதனால் அந்த இடத்த இன்றைக்கும் குஜராத் மக்கள் அவை மிக உயர்வாக கூறுவார்கள் என்பதை கூறி, அது இந்த குஜராத் மக்களால் அந்த இடம் மிக பெருமையோடு போற்றப்படும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி இதாராய் பறையேலரம்பாவாய். இன்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற காமங்கள் மாற்றியலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.